திருநெல்வேலி டு தூத்துக்குடி போகிற ஹைவேலேருந்து நம்ம KTC நகர்லேருந்து பக்கத்துலேயும் நீங்கள் ஃப்ளாட் தேடிட்டீங்களா? அப்போ இந்த ஃப்ளாட்டை உங்களுக்கு தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் சென்ட் அஞ்சே கால் சென்ட் ஃப்ளாட்டு. இதுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவ்டு, தனிப்பட்ட எல்லாமே உண்டு. ஃப்ளாட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஃபேஸிங் தான். அந்த ஃப்ளாட் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா சாரதா காலேஜ் சொல்லுவாங்க. சாரதா காலேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எழுநூத்தம்பது மீட்டர் தான் அந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ளாட்ல இருந்து பார்த்தீங்கன்னா சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ளாட்ல இருந்து பார்த்தீங்கன்னா மாதா மாளிகைன்னு சொல்லி கல்யாண மண்டபம், பெரிய கல்யாண மண்டபம் அது பக்கத்துல தான் இருக்கு. உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு, கல்யாண மண்டபம் எல்லாமே உங்களுக்கு பக்கம் தான். இப்போ நம்ம வந்து ஓசி ஸ்கூலுன்னு சொல்லி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, அப்போ ரோஸ்மேரி ஸ்கூலு எல்லாமே சிறப்பான இடத்துல தான் நம்ம இந்த ஃப்ளாட் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு அவங்க ஓனர் சொல்ற ரேட் இருந்தால் சென்ட்டுக்கு ஒம்பது லட்ச ரூபா சொல்லுதாங்க. நம்ம அதுல இருந்துமே கம்மி பண்ணி முடிச்சு தந்துடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இந்த ஃப்ளாட்லாம் பாருங்க, பெரிய பெரிய வீடாக தான் இங்கே வந்துட்டே இருக்கு. உங்களுக்கு வந்து சுற்றி எல்லாமே டெவலப் ஆகிற ஏரியா தான். டெவலப் ஆகிக்கிட்டே இந்த இந்த ஏரியா வந்து நல்லா டெவலப் ஆக போகுது. அதனால உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நீங்கள் ஃப்ளாட் போட்டு வாங்கி போட்டு நம்ம ஒரு- ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் கழிச்சு வீடு கட்டுறதுக்கு நல்ல உகந்த இடம். நம்ம இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோனுமே பண்ணி தந்துடலாம். நேரடி ஓனர் தான். நம்ம வந்து நம்ம இந்த ஒம்பது லட்ச ரூபாயிலிருந்துமே நம்ம கம்மி பண்ணி முடிச்சு தரலாம்.